இந்த கொஞ்ச நாட்களிலேயே Dhyana media, Aira international company, தீபக்கின் hotel என சென்னையின் முக்கியமான கம்பெனிகள் பெரிய இழப்பை சந்தித்திருந்தன. நிறைய சின்ன கம்பெனிகள் ஆல்ரெடி திவாலாகிவிட்டது. இதெல்லாம் ஹரீஷுக்கும் தெரியும். கொஞ்ச நேரம் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஹரீஷ் போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்யத் தொடங்கினான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்கள் நால்வரும் ஹரீஷின் முன்னால் உட்கார்ந்திருந்தனர். என்னாச்சு, நான் சொன்ன விஷயத்தை பற்றி விசாரிச்சிங்களா? ஹரீஷ் கேட்க, நான் நினச்ச மாதிரியே ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் இதுக்கு பின்னாடி இருக்குது. கிட்டத்தட்ட பத்து பெரிய கம்பெனிஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால ரொம்ப ஈஸியாக இதை பண்ண முடியுது, தீபக் கவலையுடன் சொன்னான். மற்றவர்களின் முகங்களிலும் அதே அளவு கவலை பிரதிபலித்தது. அம்மா, ஏன் எல்லாரும் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? நாம் இன்னும் திவால் ஆகலை, அதுக்குள்ளே நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க, ஹரீஷ் சாதாரணமாக சொல்ல அவர்கள் நால்வரும் நம்ப முடியாமல் அவனை பார்த்தனர். என்ன ஹரீஷ், விளையாடுறியா? இந்த நேரத்தில் கூட உன்னால் எப்படி இவ்வளோ தைரியமாக பேச முடியுது? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கொண்டு போய் கொட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நிலைமை இன்னும் சரியாகலையே. இப்படியே போனால் நம்ம கம்பெனி எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு பழைய நிலைமைக்கு போக வேண்டியதுதான். அதை பற்றி கூட நாங்கள் பெருசாக யோசிக்கல. பட் நம்மக்கிட்ட இருக்க ஒர்க்கர்ஸ் நிலைமையை நினச்சி பார்த்தியா? ஐரா கவலையுடன் கேட்டாள். நான் எதுவும் பண்ணாமல் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்களா? உங்களையும் இந்த தியானா மீடியாவையும் அவ்வளோ சீக்கிரம் நான் விட்டுற மாட்டேன். தியானா மீடியா இல்லாட்டியும் என்னால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் இதுதான் என்னோட நியூ லைஃபுக்கான முதல் சாவியாக இருந்துச்சு. அதை நான் கண்டிப்பாக தொலைக்க மாட்டேன். நீங்களும் தைரியமாக இருங்க, ஹரீஷ் நம்பிக்கையுடன் பேசினான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் பாஸ், ஆனால் என்று ராபர்ட் இழுக்க, என்னன்னு சொல்லு ராபர்ட் என்றான் ஹரீஷ். நாம ஏன் ராஜேஸ்வரன் ஃபேமிலி கிட்ட விட்டு கொடுத்து போகக்கூடாது? எப்படி பார்த்தாலும் அவங்களும் உங்களோட ஃபேமிலி தானே. ஏற்கனவே நிறைய இழந்துட்டோம். அட்லீஸ்ட் இந்த நிலைமையிலையாவது நம்மளை காப்பாற்றிக்கலாம்ல என்று தயக்கத்துடன் கேட்டான் அவன். ஓ, அதுக்குள்ளே என் மேலே இருக்க நம்பிக்கையெல்லாம் போயிருச்சு அவங்களுக்கு. சரி, ஒன்று பண்ணுவோம். இன்றைக்கி மதியம் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமும் எதுவும் நடக்கலைன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், நான் உங்களை தடுக்க மாட்டேன், ஹரிஷ் இறுக்கமான முகத்துடன் கூற அவர்கள் நால்வரும் தர்ம சங்கடமான முகத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாஸ், நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வர வேண்டாம். கண்டிப்பாக நாங்கள் உங்களை விட்டு போக மாட்டோம், பிரசன்னா உறுதியாக கூற மற்றவர்களும் வேகமாக தலையாட்டினார்கள். எனக்கு தெரியும், நான் சும்மா தான் சொன்னேன். நீங்கள் வேணா பாருங்கள், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரவே வராது, ஹரிஷ் உறுதியாக கூறினான். மதியம் வரை ஷேர் மார்க்கெட் பழைய நிலைமையிலேயே நீடிக்க அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை இழக்கத் தொடங்கியிருந்தார்கள். தியானா மீடியா மொத்தமாக மூழ்கிவிட்டது என்ற முடிவுக்கு பலரும் வந்திருந்தனர். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழத் தொடங்கியது. திடீரென தியானா மீடியாவின் ஸ்டாக்ஸ் ரேட் உயரத் தொடங்கியது. கூடவே சென்னையின் மற்ற கம்பெனிகளின் நிலைமையும் ஸ்டடியாக அடுத்த சில மணி நேரங்களில் ஹரிஷ் மற்றும் அவனுடைய நண்பர்களின் கம்பெனிகளின் ஷேர்ஸ் கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம் விலை கூடியது. மூன்று மணிக்கு மேல் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களிலும் இதுதான் பிரேக்கிங் நியூஸாக இருந்தது. ஹரா கம்பெனியின் சிஇஓ ராகவ் தியானா மீடியாவிற்கு தன்னுடைய முழு ஆதரவையும் தெரிவிப்பதாக கூறியிருந்தான். அதே போன்று ஆரியன் குரூப் கம்பெனி ஹெட்டும் தியானா மீடியாவை ஆதரிப்பதாக கூற ஷேர் மார்க்கெட் நிலவரம் அப்படியே தலைகீழாக மாறியது. கற்பனை கேட்டாத அளவுக்கு பணம் ஷேர் மார்க்கெட்டில் கொட்டப்பட்டது. கடைசியாக அது க்ளோஸ் செய்யப்படுவதற்கு முன்பாக அவர்களுடைய நிலைமை மொத்தமாக ரிவர்ஸில் திரும்பியிருந்தது. தியானா மீடியாவின் ஸ்டாக் ரேட் கிட்டத்தட்ட டபுள் மடங்கு கூடியிருந்தது. எனக்கு இதை பார்த்தா ஏதோ கனவு கண்ட மாதிரியே இருக்கு, ராபர்ட் உற்சாகமாக கூறினார். ஹரா கம்பெனிக்கும் ஆரியன் குரூப்புக்கும் தான் நாம் இதுக்கு thanks சொல்லணும் என்று ஐராவும் சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். நம்ம கம்பெனிங்க மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கிற முக்கால்வாசி கம்பெனிஸ் இதனால் காப்பாற்றப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்த்து கொண்டிருந்த தீபக் மகிழ்ச்சியாக கத்தினான். நான் தான் மதியத்துக்கு மேலே எல்லாம் தலைகீழாக மாறும்னு சொன்னல. ரோலிங் சேரில் உட்கார்ந்து சுழன்று கொண்டிருந்த ஹரீஷ் அலட்சியமாக கூறினான். ஹரீஷ், இந்த ரெண்டு கம்பெனிஸும் எப்படி நம்மளை சப்போர்ட் பண்ண ஒத்துக்கிட்டாங்க? ஐரா குழப்பத்துடன் கேட்டாள். நீங்கள் எல்லாரும் என்னை சந்தேகப்படுறீங்களா? இதை என்னால் நம்ப முடியல, ஹரீஷ் கிண்டலாக கூற அவர்கள் எல்லோரும் உடனே அமைதியாகிவிட்டனர். இனிமே நீங்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு உங்களோட ஹெல்ப் தேவைப்படும். நீங்கள் இங்கேயே இருந்து இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ராஜேஸ்வரன் ஃபேமிலி இதை அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஹரீஷ் சொல்ல அவர்களும் உற்சாகமாக சம்மதித்தனர். இந்த கொஞ்ச நாட்களாக ராஜேஸ்வரன் குடும்பத்தால் நடத்தப்பட்ட ஷேர் மார்க்கெட் குழப்பம் அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை மட்டும்தான் நேரடியாக பாதிக்கவில்லை. கடைக்கு வந்த ஹரீஷ் அக்ஷராவை பார்க்க மாடிக்கு போனான். ஹரீஷ், ஒரு வழியாக நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களுக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அக்ஷராவின் கண்களில் ஒரு ஆர்வம் தெரிந்தது. அதை கண்டுகொள்ளாத ஹரீஷ், சாரி அக்ஷரா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால தான் இந்த பக்கம் வர முடியல, ஹரீஷ் மன்னிப்பு கேட்டான். பரவாயில்ல ஹரீஷ், இதையா நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்க? கேட்ட அக்ஷரா அவனிடம் இரண்டு புத்தகங்களை கொடுத்தாள். ஆமாம் என்று தலையசைத்த ஹரீஷ் அதிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்ட ஆரம்பித்தான். நிறைய ஸ்டோன்ஸ் வெறும் அலங்காரத்துக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணப்படுது. பட் ஒரு சில ஸ்டோன்ஸ் மட்டும் நம்மளை ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஹெல்த்தியாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுறதா நிறைய பேர் உறுதியாக நம்புகிறாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆமாம், நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க? அக்ஷரா கேட்க, பர்டிகுலராக எதை பற்றியும் இல்லை அக்ஷரா, எனக்கு சடனாக இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, ஹரீஷ் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் பதில் சொன்னான். அக்ஷரா புரிந்தது என்பது போல தலையாட்டினாள். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த அவள் ஹரீஷ் புத்தகத்தில் மூழ்கிவிட்டதை கவனித்தாள். அன்னைக்கு எங்கள் அப்பா உங்களை சந்தேகப்பட்டதுக்காக உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், அவள் திடீரென்று கூற ஹரீஷ் புத்தகத்திலிருந்து தலையை உயர்த்தி அவளை பார்த்தான். இருவருக்குள்ளும் ஒரு சங்கடமான அமைதி நிலவியது. அது பரவாயில்ல அக்ஷரா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது என்றான் ஹரீஷ். அவன் சாதாரணமாக முடித்துவிட அக்ஷராவிற்குத்தான் ஏமாற்றமாக இருந்தது. நான் இந்த புக்ஸை என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் படிச்சுட்டு வந்து திருப்பி தரவா? ஹரீஷ் கேட்க, தாராளமா என்றாள் அக்ஷரா. அங்கிருந்து ஹரீஷ் நேரடியாக அவனுடைய பிளாட்டிற்கு செல்ல சந்தனா இன்னும் வந்திருக்கவில்லை.
அவள் ஆபீஸிலிருந்து இன்னும் வரவில்லை என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் ஸ்டடி ரூமிற்குள் போனான். அக்ஷராவிடம் கடனாக வாங்கி வந்திருந்த புத்தகத்தையும் தன் பாக்கெட்டில் இருந்த வளையலையும் எடுத்து வைத்தவன் அதை பற்றி அந்த புத்தகத்தில் தேட ஆரம்பித்தான். கடைசியாக அவன் தேடுவதை கண்டுபிடித்தான். ஹெர்பல் மெடிசன் எப்படி ஒருவருக்கு சக்தியையும் பலத்தையும் தருகிறதோ அதே போல சில வித்தியாசமான கற்கள் அந்த சக்தியை அதிகரிக்க உதவுவதாக அதில் எழுதியிருந்தது. அந்த புத்தகத்தில் இருந்த விஷயங்கள் ரொம்ப பழமையானது என்பதால் நார்மலான ஒருவரால் அவ்வளவு சுலபமாக படித்துவிட முடியாது. ஆனால் கையில் அந்த வளையலை வைத்திருக்கும் போது புத்தகத்தில் கவனத்தை குவித்து படிப்பது எளிதாக இருப்பதை ஹரிஷ் உணர்ந்தான். அந்த புத்தகத்தில் அவன் சந்தேகப்பட்டது போலவே அந்த கல்லின் பெயர் டோமலின் ஸ்டோன் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஹரிஷும் மற்றவர்களும் தான் அதை இத்தனை நாளாக மரகத கல் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஹரிஷ் இன்னும் தீவிரமாக அந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை ஆழ்ந்து படித்தான். அவனுக்கு புரியாத நிறைய விஷயங்களை அந்த புத்தகம் தெளிவாக விளக்கியிருந்தது. அடுத்த ஐந்து நாட்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் பறந்துவிட இந்த நாட்களில் ஹரிஷ் தவறாமல் தியானா மீடியாவிற்கு போனான். அதன் முன்னேற்றத்தில் விடாமல் கவனம் செலுத்தினான். சாயந்தர நேரத்தில் தங்களுடைய பிளாட்டிற்கு திரும்பி வரும் ஹரிஷ் சந்தனாவுடன் சேர்ந்து பக்கத்தில் இருக்கும் பார்க்கில் நடந்துவிட்டு வருவான். அப்படி ஒரு நாளில், சந்தனா, அந்த கார்த்தியும் அனுராதா பாட்டியும் இப்போ உங்ககிட்ட ஒன்றும் பிரச்சனை பண்ணல? ஹரிஷ் அக்கறையுடன் கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹரி, அதான் ஷேர் மார்க்கெட்டில் இருந்த பிரச்சனை சரியாயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியும்? தனியாக இருக்கும்போது என்னை கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் நான் சிக்கலை. அவங்க என்ன சொன்னாலும் கேட்குற பழைய சந்தனாவாவே இன்னும் என்னை நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இனிமே அவங்களோட குள்ள நரித்தனம் எல்லாம் என்கிட்ட பலிக்காதுன்னு இந்நேரம் புரிஞ்சிருக்கும். அவள் உற்சாகமாக கூறினாள். அவளுடைய உற்சாகத்தை பார்த்து ஹரிஷுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. இனிமேதான் நீ முன்னை விட ஜாக்கிரதையாக இருக்கணும் சந்தனா. அவங்க கண்டிப்பாக முயற்சியை கைவிட மாட்டாங்க. இந்த வழி இல்லாட்டி இன்னொரு வழியில் வருவாங்க. அவளுடைய கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவன் கூற, அதான் நீ என் கூட இருக்கல ஹரி, அப்புறம் எனக்கு என்ன பயம்? சந்தனா சொல்ல ஒரு பக்கம் ஹரிஷுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் அவளிடம் இன்னும் உண்மையை சொல்ல முடியவில்லையே என்ற வருத்தமும் இருந்தது. சந்தனா, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோ. நான் நினச்ச விஷயத்தை அடைஞ்சிட்டு உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவேன். அப்போ நீ என்னை தப்பாக நினைக்காம இருந்தா அதுவே எனக்கு போதும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அவர்கள் இருவருக்கும் இடையேயான உறவு நாளுக்கு நாள் நெருக்கமாகிக் கொண்டே வந்தது. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரன் குடும்பத்தோடு நடந்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. ராஜேஸ்வரன் தரப்பில் அவர்களுக்கு உதவ பல படைகளை திரட்டியிருந்தாலும் கடைசியில் இரண்டே இரண்டு பவர்ஃபுல்லான காய்களை நகர்த்தி ஹரிஷ் அந்த போரை ஜெயித்திருந்தான். ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், தீபக் ஒரு பெரு மூச்சுடன் கூறினான்.
உண்மையிலேயே இதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஐராவும் இன்னொரு பக்கம் சலித்து கொண்டாள். என்னதான் நம்ம ஜெயிச்சிட்டாலும் நம்மளோட இழப்பு கொஞ்சம் பெருசு தான், பிரசன்னா யோசனையுடன் சொன்னான். பெரிய போர் என்பதால் இரண்டு பக்கமுமே இழப்பு பெரிதாகத்தான் இருந்தது. இருதரப்பும் போட்டி போட்டுக்கொண்டு பணத்தை வாரி இறைத்திருக்கிறார்கள். அவங்க எப்படி அவ்வளோ பணத்தை போட்டு என்னை அழிக்கணும்னு நினைச்சாங்க? இதனால் அவங்களும் அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சே. ஏன் ஒரு ஆளுக்காகவா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க? என் மேலே அவ்வளோ கோவமா? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஹரீஷ் ஆஃபீஸ் சுவற்றை வெறித்தபடி கூறினான். அவன் மனதில் இருந்த பாரத்தை அவனுடைய நண்பர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. தீபக் அவனுடைய தோளில் கை வைத்து அழுத்தி கொடுத்தான். போர்க்களத்தில் சொந்த குடும்பமே எதிரியாக நிற்கும்போது ஒரு வீரனின் நிலை நிச்சயமாக பரிதாபமாகத்தான் இருக்கும். குருக்ஷேத்திர போரில் கலந்து கொண்ட தருமனின் மனநிலையில் இப்போது ஹரீஷ் இருந்தான். அவரிடம் போருக்கு தேவையான செல்வம், பலமான படைத்தளபதிகள், வேண்டிய அளவுக்கு போர் கருவிகள் என எல்லாமும் இருக்கிறது. ஆனால் எதிரில் நிற்பது சொந்த குடும்பம் அல்லவா? இந்த வெற்றியையும் தாண்டி ஹரீஷின் முகத்தில் ஒரு ஏக்கம் தெரிந்தது. அதை நண்பர்களும் கவனித்திருந்தார்கள். எதையோ நினைத்து தன்னை சரிபடுத்தி கொண்டவன், தீபக், இனிமே நாம நம்ம பிளான் படி வேலைகளை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், ஹரீஷ் சொல்ல மற்ற நண்பர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். ஹரீஷ், நீயும் தீபக்கும் சேர்ந்து ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? அப்படி என்ன செய்ய போறீங்க? ஐரா தான் முதலில் கேட்டாள். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்கலான் இருக்கோம் ஐரா. அப்படியே சிட்டியோட கேட்ரிங் சர்வீஸையும் எடுத்து நடத்தலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். எங்களுக்குள்ள கொஞ்ச நாளாக இதை பற்றி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஹரீஷ் ஒரு சின்ன சிரிப்புடன் பதில் சொன்னான். இது உண்மையிலேயே சூப்பர் ஐடியா ஹரீஷ். இதில் எங்களோட ஹெல்ப் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுமா? ஐரா கேட்க, இப்போதைக்கு வேண்டாம், உங்களையும் இதில் சேர்த்துக்கலான்னு தான் நாங்களும் ஆசைப்பட்டோம். பட் இந்த ஷேர் மார்க்கெட் பிரச்சனையால் நாம் எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். நீ, ராபர்ட், பிரசன்னா மூணு பேரும் உங்கள் கம்பெனியை பழைய நிலைமைக்கு கொண்டு வரதில் கவனத்தை செலுத்துங்க. அதுக்கப்புறமா நாம் எல்லோரும் சேர்ந்து நிச்சயமாக பண்ணலாம். அதுக்கும் என்கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்குது. ஹரீஷ் தெளிவாக விளக்கினான். அவர்களுக்கும் அதுதான் சரி என்று பட்டது. என்ன பாஸ் திடீர்னு ஹோட்டல் பிஸ்னஸில் இறங்குறீங்க? உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. அது என்னன்னு அட்லீஸ்ட் எங்ககிட்டயாவது ஷேர் பண்ணிக்கலாம்ல? பிரசன்னா தயக்கத்துடன் கேட்டான். ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த ஹரீஷ் நிமிர்ந்து அவர்களை பார்த்தான். இப்போ நான் அதிகமாக நம்புறதே உங்களை தான். உங்ககிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன்? இங்கே பிஸ்னஸ்ங்கிறது ஒரு பெரிய காடு மாதிரி. நாம் ஒரே ஒரு தொழிலை மட்டும் நம்பி இருந்தோன்னா இன்றைக்கி மாதிரி தான் ஒரு சின்ன காற்றுக்கு கூட நம்ம பேஸ் மட்டும் மொத்தமாக ஆடி போயிடும். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக காற்றடிச்சா நாம் வேரோடு சாஞ்சிருவோம். அதுவே நம்மளோட கிளைகளை எல்லா திசையிலையும் பரப்பி வச்சுக்கிட்டோன்னா எவ்வளோ பெரிய புயலே வந்தாலும் நம்மளை அசைக்க முடியாது. நான் என்னை அப்படி அசைக்க முடியாதவனாக உருவாக்கிக்க நினைக்கிறேன். என்னோட சாம்ராஜ்யம் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆடி போயிடக்கூடாது. எவ்வளோ பெரிய சுனாமியே வந்தாலும் அதுக்கு நடுவுலையும் கம்பீரமாக நிற்கணும் என்று கண்கள் மின்ன பேசிய ஹரீஷ் அவர்களுக்கு புதிதாக தெரிந்தான். எந்த சூழ்நிலை வந்தாலும் அவனுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுக்குள் உறுதி எடுத்துக்கொண்டார்கள். அடுத்த மூன்று நாட்களில் சென்னை சிட்டி முழுக்க ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. சென்னையில் முக்கியமான பகுதியில் இருந்த ஒரு பழைய ஹோட்டல் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டல் கட்டப்பட போகும் அந்த செய்தி சிட்டியையே கலக்கியது. அதே சமயம் அந்த தகவலை கேள்விப்பட்ட எல்லோருடைய மண்டைக்குள்ளும் ஒரே ஒரு கேள்விதான் ஓடிக்கொண்டிருந்தது. இவ்வளோ பெரிய ஹோட்டலை கட்டப்போகும் அந்த சக்தி வாய்ந்த நபர் யார்?
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.